இவர் ஐயான்னா இவருக்கு பிடிக்காது, நண்பா அப்படின்னு தான் கூப்பிடணும். இந்த நண்பன் அவர்கள்
என்னன்னா, இப்போ நான் பறவை எப்படி கிராஸாக கட் பண்ணுறேன்னு முதல்ல பாருங்கள். அதை பார்த்துட்டு அது மாதிரி நீங்கள் கட் பண்ணணும். சொல்கிறது புரியுதா?
ஆசிரியர்கள் கலந்துக்கலாம், ஹோம் ஸ்கூலிங் பண்ணுறவங்க கலந்துக்கலாம், ஏன் யார் வேணால் கலந்துக்கலாங்க.
பட்டு பட்டுன்னு சத்தம் கேட்கறனால இது ஒரு சத்தம் விடும் பறவைன்னு கூட சொல்கிறாங்க. ஒலியெழுப்பும் பறவை. தண்ணியில் இந்த ரெண்டு கால்கள் அப்படியே தண்ணி தள்ளி விடும். ஆமை இந்த ரெண்டு க முன்னாடி இருக்கிற ரெண்டில் அப்படியே தள்ளிட்டு முன்னாடி போகும்.
உங்களுக்காக கற்றுக் கொடுக்க இருக்கிறார். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வையகம். நண்பர்களே, தாமரை செல்வன்னு ஒரு ஐயா இருக்கார். இவர் ஐயான்னா இவருக்கு பிடிக்காது, நண்பா அப்படின்னு தான் கூப்பிடணும். இந்த நண்பன் அவர்கள், தாமரை செல்வன் அப்படிங்கிற நண்பா அவர்கள் ஓரிகாமி அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை பல வருடமாக குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவரது சேவை அருமையானது, பாராட்டுக்குரியது. எனவே அவரை வச்சு ஓரிகாமி அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறேன். ஓரிகாமி அப்படிங்கிற கலையை நீங்கள் வீட்டிலிருந்தே உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஆன்லைன் மூலமாக ஓரிகாமி அப்படிங்கிற கலையை கற்றுக்கொள்ளுங்கள் மாணவர்களே. இந்த வகுப்புல மாணவர்கள் கலந்துக்கலாம், ஆசிரியர்கள் கலந்துக்கலாம், ஹோம் ஸ்கூலிங் பண்றவங்க கலந்துக்கலாம், ஏன் யார் வேணா கலந்துக்கலாங்க. புரிஞ்சுக்குங்க, நம்ம ஒரு வகுப்பு நடத்துகிறோம்னா அவங்க தான் கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா வகுப்புலையும் எல்லாரும் கலந்துக்கலாம். தெரிஞ்சு வச்சுக்கிறனால என்னைக்காவது பயன்படும்.
குழந்தைகளே, இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பறவை. அந்த பறவை கொஞ்சம் உங்களுக்கு சந்தோஷம் ஊட்டக்கூடிய மகிழ்ச்சியான பறவையாக இருக்கும். அதை பலவித பேரில் தமிழ்நாட்டில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பேர் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். கடைசி அதை கேட்குறேன், அப்போ நானே சொல்லிடுறேன் அது என்ன பறவைன்னு. சரி, முதல்ல பேப்பர் எடுத்துக்கோங்க. சதுரமான ஒரு பேப்பர் தான் நமக்கு எப்பயுமே. சதுரமான ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டீங்களா? சரி, ரெடியா? குழந்தைகளை பாருங்க. முதல்ல இங்கே கவனிங்க. சதுரமான பேப்பரை ரெண்டாம் மடிக்கிறேன். ஒரு முக்கோண டைப் வருது. அந்த முக்கோணத்தை மறுபடியும் ரெண்டாம் மடிக்கிறேன். நீங்கள் மடிங்க, நான் மடிச்சுக்கிட்டேன், நீங்கள் மடிங்க. என்னன்னா, இப்போ நான் பறவை எப்படி கிராஸாக கட் பண்ணுறேன்னு முதல்ல பாருங்கள். அதை பார்த்துட்டு அது மாதிரி நீங்கள் கட் பண்ணணும். சொல்கிறது புரியுதா?
பாருங்கள், நான் இங்கே ஆரம்பித்து இந்த பறவையை கொஞ்சம் கிராஸாக அப்படி கட் பண்ணிட்டு வரேன். கீழே இது ரெண்டு கொம்பு, நமக்கு இது ரெண்டும் கொம்பு, இது வால் நம்ம பறவைக்கு அப்படி வச்சுக்கலாம். அது உங்களுக்கு நல்லா புரியும். ரெண்டு பக்கம் கொம்பு, இந்த கொம்பு சாய்தளத்தில் தான் நாம் கட் பண்ணுறோம் பேப்பரை. கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணிட்டு வரேன், அழகுக்காகவும் அது நம்ம ஆடுவதற்கு நல்லா இருக்கிறதுக்காகவும் அப்படியே கட் பண்ணிட்டு வரேன். கீழே கொண்டு வந்து பார்க்குறேன், பாருங்கள் வந்துடுச்சு, கைப்பிடிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. இதுதான் தாடி. நம்ம சொல்கிறது, நம்ம குழந்தைங்க சொல்கிறாங்க அது தாடின்னு. சரி, இப்போ தாடி வந்துடுச்சு, ரெண்டு பக்கம் கொம்பு இருக்குது, வால் இருக்குது. இப்போ தாடியை நம்ம பிடிச்சிக்கிட்டு பாருங்கள், வாலை மட்டும் ஆட்டுறோம், வாலை மட்டும் ஆட்டுறோம். புரியுதுங்களா? ஆ, அதே மாதிரி இந்த தாடியை பிடிச்சிட்டு ஆட்டுறோம், வாலை மட்டும் ஆட்டுறதில்ல, தாடி மட்டும். ஆக ரெண்டு பக்கம் ரெண்டு வழியிலும் நமக்கு இது மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு பறவை, பறக்கும் பறவை. என்னது? பறக்கும் பறவை. இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுக்குறேன், நீங்கள் செய்யுங்க. செய்துட்டு அதை என்கிட்ட காட்டுங்க, உங்கள் பறவை எப்படி பறக்குதுன்னு நானும் பார்த்துட்றேன். ரெண்டு கடைசி ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கோங்க. பட்டு பட்டுன்னு சத்தம் கேட்கறனால இது ஒரு சத்தம் விடும் பறவைன்னு கூட சொல்கிறாங்க, ஒலியெழுப்பும் பறவை. ஆனால் குழந்தைங்க எல்லா இடத்துலையும் இதை ரொம்ப ரசிச்சிருக்கிறாங்க. நீங்களும் நல்லா ரசிப்பீங்க. செஞ்சிட்டிங்களா? வெரி குட், நல்லாவே செஞ்சுருக்கிறீங்க, மகிழ்ச்சி. குழந்தைகளே, உங்களுக்கு ஆமையை பற்றி எப்படி செய்கிறதுங்கிறது காகிதத்தில் கற்றுக் கொடுக்க போகிறேன். ஆமை என்பது நீரிலும் வாழும், நிலத்திலும் வாழும். அந்த ஆமை செய்யும்போது கவனிங்க, பேப்பரை முதல்ல ரெண்டாம் மடிக்க கற்றுக்கோங்க. பேப்பர் ரெண்டாக சரிபாகமாக மடிச்சிட்டிங்களா? நான் மடிச்சிட்டேன், நீங்கள் மடிச்சிட்டிங்களா? சரி, இப்போது இந்த பேப்பருடைய மையப்பகுதி, மையக்கோடு இது. பேப்பரின் மையக்கோட்டில் என்ன செய்கிறோம்? நாம் இதை மடிப்பு கொடுக்குறோம். ஒரு பக்கம் செய்தால் மறுபக்கம் மடிப்பு கொடுக்கணும். இந்த பக்கம் மடிப்பு கொடுக்குறேன். இப்போ ரெண்டு பக்கம் மடிப்பு கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணோம்னா, நாம் வந்து இப்படி திருப்பி விட்டு இதை மடிக்கணும். மையப்பகுதி கொண்டு வந்துடணும் இதை. அதே மாதிரி இதையும் மையப்பகுதி கொண்டு வந்துடுறேன்.
இதை இதை இந்த இந்த பக்கவாட்டத்தை பிரிச்சிடணும். இதை ரெண்டும் பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு மடிக்கணும். இப்படி படித்து படிக்கும்போது தான் அது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது தலை, ஆமையுடைய தலை கொஞ்சம் வெளியே தெரியும். இது பக்கவாட்ட கால்கள். இதை நடு சென்டர் கொண்டு வரேன். இதுவும் நடு சென்டர் கொண்டு வரேன். பார்த்துட்டிங்களா? கொண்டு போன காலை அப்படியே பின்னால் கொண்டு வந்துடுறேன். இதையும் பின்னாண்ட கொண்டு வந்துடுறேன். தண்ணியில் இந்த ரெண்டு கால்கள் அப்படியே தண்ணி தள்ளி விடும். ஆமை இந்த ரெண்டு க முன்னாடி இருக்கிற ரெண்டில் அப்படியே தள்ளிட்டு முன்னாடி போகும். பாருங்கள், ஒரு ஆமை வந்து நம்மக்கிட்ட செஞ்சுருக்கிறேன். நீங்களும் அந்த ஆமையை செய்யுங்க. பார்த்தீங்களா ஆமை? இங்கே ஒரு கால், இங்கே ஒரு கால், இங்கே ஒரு கால், இங்கே தலை இருக்கும். ஆ செய்யுங்க. ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு டைம் தரேன். கரெக்டாக செய்யுங்க. ஆ பார்த்துட்டிங்களா? அப்படியே செஞ்சு கையில் பிடிங்க. ஆமையை நான் பார்க்குறேன். ஆ நல்லா செஞ்சுருக்கிறீங்க. சபாஸ். ரைட். அருமை அருமை அருமை.
இந்த வகுப்பு செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
ஓரிகாமி அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை திரு தாமரை செல்வன் அவர்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை மூலமாக ஐந்து நாள் வகுப்பு உங்களுக்காக கற்றுக் கொடுக்க இருக்கிறார். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் ஓரிகாமின்னு டைப் பண்ணி அந்த லிங்க்கில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். ஓரிகாமி ஆன்லைன் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.